ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா விரைவில் நிறுத்தும் என வழக்கம் போல் அமெரிக்க ஜனாதிபதி உளர, அதையும் தலைமேல் தூக்கி வைத்துக் கொண்டு வந்தார் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி. பார்த்தீர்களா, பிரதமர் பயந்து விட்டார் என தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட, வெளிநாட்டில் இருந்து வந்தது ஒரு தடாலடி பதில். ராகுலின் இந்த கருத்துக்கு அமெரிக்க பிரபல நடிகையும் பாடகருமான மேரி மில்பென் கண்டனம் தெரிவித்துள்ளார். நீங்கள் சொல்வது தவறு ராகுல். ட்ரம்பை கண்டு பிரதமர் பயப்படவில்லை. அமெரிக்காவின் விளையாட்டையும் ராஜதந்திரத்தையும் அவர் புரிந்து கொண்டுள்ளார். இருவரும் தங்கள் நாட்டின் நலன்களை முன்னிலப்படுத்துகின்றனர். நாட்டின் தலைவர்கள் என்பவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். நான் அதை பாராட்டுகிறேன். இந்த தலைமை பண்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் இந்திய பிரதமராக தேவையான புத்திசாலித்தனம் உங்களுக்கு இல்லை. எனவே நீங்கள் மீண்டும் இந்தியாவை வெறுக்கிறேன் என்ற உங்களின் பிரச்சாரத்தை தொடருங்கள். அங்கு ஒரேயொரு பார்வையாளர் மட்டுமே உள்ளார், அது நீங்கள்தான் என்று சொல்லியுள்ளார்.